உனக்கு நிக்கிற மலை ஒண்ணு, சேனைகளின் கர்த்தரா நிக்கிறேன். ரெண்டாவது உனக்கு நான் கண்மலையா இருப்பேன். சேனைகளின் கர்த்தர் என்றால் சத்துருடைய கைகளிலிருந்து ஜனங்களை விடுதலையாக்குறதுக்கு ஒரு தெய்வீக போர் வீரனா, தெய்வீக போர் வீரனா. ரெண்டாவது உனக்கு வேண்டியதெல்லாம் கொண்டு வருகிற ஒரு கண்மலையா நான் உனக்கு நிக்க போறேன். ஆமேன் என்று சொல்லாமா? அப்ப இன்னைக்கு கர்த்தர் நம்மளை எந்த பலியா கேட்கிறாரு? ஜீவ பலியா. ஒரே ஒரு சாட்சி சொல்லி நான் ஜெபிக்க போறோம். அதாவது ஓசூர்ல, கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் அது. ஓசூர்ல ராஜாங்கிற ஒரு தம்பி இருந்தான். கோட்டப்பட்டு என்கிற கிராமத்துல ராஜாங்கிற ஒரு தம்பி, நடந்த சம்பவம். ராஜாங்கிற ஒரு தம்பி இருந்தான். அவன் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டான். சின்ன ஒரு 10ஆம் வகுப்பு படிக்கிற பொழுது ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டான். அப்பத்திலேருந்தே அவனுக்கு அந்த துடிப்பு, ஒவ்வொரு கிராமமாக போய் என்ன செய்யணும், ஒவ்வொரு கிராமமாக போய் சுவிசேஷத்தை சொல்லணும்னு சொல்லி அவன் ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே அவன் என்ன செய்வானா, ட்ராக்ஸ் எடுத்துட்டு ஒவ்வொரு கிராமமாக போய் என்ன செய்வான், சுவிசேஷத்தை சொல்ல போயிடுவான். இதே டெய்லி செய்வான்.